காவியம் பாடவா காதலே. பிரியங்காமா, நீயா? நீ இங்க என்ன பண்ற?
ஏக்கா, நான் தான் பிரியங்காவை கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தேன்.
நீ தான் சேத்தியா? என் மகளுக்கு எப்படி எப்படி ஆச்சு? இப்படி அடிபட்டிருக்கு. நீ நல்லா குத்துக்கல்லு மாதிரி இருக்க. உனக்கு ஒண்ணும் ஆகலையோ?
ராசாத்தி, என்ன பேசுற நீ? மீனாக்கு என்ன ஆகணும்?
அவ நல்லா இருக்கா, என் பிள்ளைக்கு எதுக்கு இந்த நிலைமை? ஒரே வயித்தெரிச்சல்ல கேக்கேன்.
சும்மா இரு ராசாத்தி. மீனு, உன்னை காணோம்னு நாங்க எவ்வளவு பயந்துட்டோம் தெரியுமா? ஒரு வார்த்தை போன் பண்ணி சொல்லியிருக்க கூடாதா? இல்லைன்னா போனையாவது எடுத்துட்டு வந்திருக்க கூடாதா மீனு?
ஏங்க, பிரியங்காக்கு இப்படி ஆயிட்டுல, அதனால நான் பதட்டத்துல எதுவுமே எடுக்கலங்க. நான் பாட்டுக்கு வந்துட்டேன்.
ஏய், என் பிள்ளைய நீ என்ன செஞ்சா? எப்படி அவளுக்கு இப்படி ஆச்சு? காலையில போகும்போது என் பிள்ளை நல்லா தான் இருந்தா. நான் வந்து பாக்குறதுக்குள்ள இந்த நிலைமையில படுத்திருக்கா. என் பிள்ளைய நீ என்ன செஞ்ச?
ராசாத்தி, மீனா தான் கூட்டிட்டு வந்து நம்ம பிள்ளைய ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கா. நீ எதுக்காக அவளை இப்படி பேசுறா?
காலையில நான் விட்டுட்டு போகும்போது நம்ம பிள்ளை நல்லா தான் இருந்தா. இவதான் ஏதோ பண்ணிருக்கா. பாவம், என் பிள்ளை மூச்சு பேச்செல்லாம் படுத்திருக்கா இப்போ.
ஏக்கா, நான் ஒன்றும் செய்யல.
ஒண்ணும் செய்யலையா? நடிக்காத. வீட்டுல இருந்த பிள்ளைக்கு எப்படி ஆக்சிடென்ட் ஆகும்?
ஏக்கா, அது வந்து ஒரு பதட்டத்துல தான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தேன். ஆனா உண்மையா நடந்தது வேற.
நடந்தது வேறயா? என்ன நடந்துச்சு? என் பிள்ளைய கொல்லலாம்னு திட்டம் போட்டியா?
ராசாத்தி, மீனா அப்படி செய்யக்கூடியவ கிடையாது. அவனோ உன்னைய மாதிரி இல்ல.
ஆமா, நான் தான் எல்லாரையும் கொன்னுகிட்டு இருக்கேன். அப்படி நினைச்சிருந்தா இந்த எதிரில நிக்காத ஒருத்தி. இவ்வளவு முதல்ல கொன்றிருப்பேன். என் வாழ்க்கைய பறிச்சுட்டா.
உன்கிட்டலாம் ஒண்ணுமே பேசவே முடியாது. மீனு, என்னாச்சுமா?
ஏங்க, திடீர்னு பிரியங்கா ரத்த காயத்தோட வீட்டுக்குள்ள வந்தா. அப்பா அப்பான்னு கூட்டிட்டு ஓடி வந்தா. என்னாச்சுமான்னு கேட்டதுக்கு யாரோ அடிச்சிட்டாங்கன்னு சொன்னா. அப்படியே மயங்கிட்டாங்க. நான் கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டேன். எனக்கு பதட்டத்துல என்ன பண்றதுன்னே தெரியலையா, அதான் உங்களுக்கு போன் பண்ணல. நான் போனே எடுத்துட்டு வரல.
ஏய், என்ன நாடகம் ஆடுறியா?
இல்லக்கா, உண்மையாதான். பிரியங்கா தான் எங்க வீட்டுக்குள்ள அப்பா அப்பான்னு கூப்பிட்டுட்டு ஓடி வந்தா. நான் என்னாச்சுன்னு கேட்டு வந்தேனா, யாரோ அடிச்சிட்டாங்கன்னு சொன்னா அப்படியே மயங்கிட்டாக்கா.
யாரோ அடிச்சிட்டாங்கன்னு சொன்னாளா? என் பிள்ளைக்கு எனக்கு யார் விரோதி இருக்கா? உன்னைய தவிர நீ தான் என் பிள்ளைய ஏதோ செஞ்சிருக்க.
ஐயோ இல்லக்கா.
பொய் சொல்லாத. என் பிள்ளைய அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல வந்து படுக்க வச்சுட்டு நாடகமா போட்டுட்டு இருக்க. என் பிள்ளை முழிச்சு உண்மை என்னன்னு சொல்லட்டும், அப்ப இருக்கு உனக்கு.
ஏக்கா, நிஜமாலே நான் எதுவும் செய்யல.
அவதான் அடிபட்டு வீட்டுக்கே வந்தா. நான் கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தேன், அவ்வளவுதான்.
ஹாஸ்பிடல்ல எல்லாத்தையும் ஆக்சிடென்ட்னு சொல்லியிருக்கா. இப்போ எங்க கிட்ட ஒரு நாடகம் ஆடியா?
அது வந்துக்கா எனக்கு பதட்டத்துல என்ன சொல்றேன்னு தெரியலனால ஆக்சிடென்ட் தான் கேட்டாங்க, ஆமான்னு சொல்லிட்டேன்.
ஆமா சொல்லுவ, என் பிள்ளைய நல்லா போட்டு அடிச்சிட்டு நல்ல மாதிரி நடிக்கிறதுக்கு ஹாஸ்பிடல்ல கொண்டு வந்து சேர்த்திருக்கா.
ராசாத்தி, மீனா அப்படிப்பட்டவ கிடையாது. அவ போய் சொல்றதுனால அவளுக்கு என்ன கிடைக்க போகுது? சும்மா அவளை இப்படி பேசாத. அவ அந்த மாதிரிலாம் செஞ்சிருக்க மாட்டா. மீனா சொல்றதுதான் உண்மையா இருக்கும்.
அதானே உங்களுக்கு எங்களை விட இவதானே முக்கியம். பெத்த பிள்ளைக்கு என்ன ஆனாலும் உங்களுக்கு கவலை இல்ல, கெட்ட பொண்டாட்டிக்கு என்ன ஆனாலும் கவலை இல்ல, அவதான் உங்களுக்கு முக்கியம், அப்படிதானே?
நான் அப்படி நினைச்சிருந்தா உன் கூட வந்திருக்கவே மாட்டேன்.
ஓஹோ, அப்ப இதுல உங்களுக்கு சம்பந்தம் இருக்கும்.
என்ன பேசுற ராசாத்தி?
ஆமா, நான் கூப்பிட்டாதான் நீங்க என் கூட வர மாட்டீங்களே. இன்னைக்கு என் கூட வரும்போதே நான் சந்தேகம் தான் பட்டேன். இவள நீங்களும் சேர்ந்துதான் இந்த மாதிரி திட்டம் போட்டீங்களோ?
ராசாத்தி, இப்படி அறிவு கட்டத்தனமா பேசாத சொல்லிட்டேன். நம்ம பிள்ளைய அடிக்கிறதுக்கு நானே திட்டம் போடுவானோ?
போட்டிருப்பீங்க. நானும் பிரியங்காவும் தானே நீங்க சேர்ந்து வாழ்றதுக்கு தடையா இருக்கும். அதனால எங்க சோழியை முடிச்சுட்டா நீங்க சந்தோஷமா வாழலாம்ல. அதனால எங்களை ஏதாவது பண்றதுக்கு திட்டம் போட்டிருப்பீங்க. எங்க மாட்டிக்கிட போறோம்னு இவன் நடிச்சிட்டு வந்து என் பிள்ளைய ஹாஸ்பிடல்ல சேர்த்து வச்சிருக்கா. என் பிள்ளை கண் முழிக்கட்டும், உண்மை எது பொய் எதுன்னு எனக்கு தெரிய வரட்டும். அதுக்கு பிறகுதான் உங்க எல்லாருக்கும் இருக்கு.
உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது.
உங்களுக்கு இதுல சம்மந்தம் இருக்குன்னு எனக்கு தெரிய வரட்டும். ஜெயில தான் போய் இருப்பீங்க.
சரி, உன்னால எப்படிதான் இப்படி கேவலமா யோசிக்க முடியுதுன்னு எனக்கு தெரியல.
எக்கா நான் சொல்றது உண்மைதான். பிரியங்காவை யாரோ அடிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லிட்டு வந்தா. நான் கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தேன்க்கா, அவ்வளவுதான் எனக்கு தெரியும். மத்தபடி யாரும் அடிச்சாங்க எதுவும் நான் பார்க்கல, பிரியங்காக்கு தான் தெரியும். வேணா அவ கண் முழிச்ச உடனே கேட்டு பாருங்கக்கா.
ஓஹோ, என் பிள்ளைய ஆள் செட் பண்ணி அடிச்சிட்டீங்களோ?
சரி, உனக்கு மட்டும் எப்படிதான் இப்படி எல்லாம் தோணுதா எனக்கு தெரியல.
ஏக்கா அந்த மாதிரிலாம் நாங்க எதுவும் செய்யல. அப்படி அடிக்க வேண்டிய தேவையே எங்களுக்கு கிடையாது.
நடிக்காத. என் புருஷனை என்கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டா, இப்போ என் பிள்ளைய பறிச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டியோ? அதுக்கு தானே இப்படி நாடகம் போட்டுட்டு இருக்க. என் பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆகட்டும், உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன்.
மீனு, நீ வெளியே போமா.
ஏங்க?
நீ வெளியே போ மீனு. இவளுக்கெல்லாம் எவ்வளவு சொன்னாலும் புரியாது.
சரிங்க.
என்ன வெளியே போக சொல்ற மாதிரி அவளை ஊரை விட்டு ஓடுன்னு சொல்றீங்களோ? மாட்டிக்கிட்டோமேன்னு பயம் வந்துட்டோம். விட மாட்டேன், ஒருத்தரையும் விட மாட்டேன். என் பிள்ளை இப்படி ஆனதுக்கு காரணம் யாருன்னு தெரியற வரைக்கும் சும்மா விட மாட்டேன்.
மேடம், பேஷண்ட் இருக்காங்க, எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க? மாப்பிள, என் பிள்ளைக்கு என்னாச்சு மாப்பிள? மாமா, யாரையும் உங்களை கட்டையால பலமா அடிச்சிருக்காங்க மாமா. அத்தை தான் கூட்டிட்டு வந்து சேர்த்தாங்க. வேற யாராவது கூட்டிட்டு வந்திருந்தா முதல்ல போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வாங்க, அப்புறம் தான் ட்ரீட்மெண்ட் பார்ப்பேன்னு சொல்லியிருப்பேன். அத்தை வந்து சேர்த்ததுனாலதான் முதல்ல ட்ரீட்மெண்ட் பார்த்தேன் மாமா. நீங்க போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க. சரி மாப்பிள. கரெக்டான டைம்ல அத்தை வந்து இந்த பொண்ணு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க.
இல்லைனா இப்ப என்ன இருக்குன்னே சொல்ல முடியாது மாமா. அவங்க கரெக்டான டைமுக்கு கூட்டிட்டு வந்ததுனால தான் என்னால ஒழுங்கா ட்ரீட்மெண்ட் பார்க்க முடிஞ்சது. கொஞ்சம் லேட்டா இருந்தாலும் ஏதாவது ஒன்று ஆயிருக்கும் மாமா. மாப்பிள்ள, இப்ப என் பிள்ளைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே? எந்த ப்ராப்ளமும் இல்லை மாமா, இப்ப நல்லா தான் இருக்காங்க. கொஞ்சம் மயக்கத்துல இருக்காங்க. என்ன கொஞ்ச நேரத்துல மயக்க தெளிஞ்சிரும் மாமா. ம் சரி மாப்பிள்ள. மேடம், இங்க நின்று ரொம்ப சத்தம் போடாதீங்க, அது பேஷண்ட்டுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கும். எது பேசணும்னாலும் வெளியே போய் பேசுங்க மேடம். ராசாத்தி கேட்டியா? சரியான நேரத்துக்கு நம்ம பிள்ளைய கூட்டிட்டு வந்து மீனா சேர்த்ததுனால தான் இப்ப நம்ம பிள்ளை நல்லா இருக்கா. கொஞ்சம் லேட்டா இருந்தாலும் ஏதாவது ஆயிருக்கும்னு மாப்பிள்ளை சொல்லிட்டு போறாரு.
என்ன எல்லாரும் சேர்ந்து அவ ரொம்ப நல்லவன் நாடகம் ஆடுறீங்களோ? இது அவ மருமக ஹாஸ்பிடல், இங்க கொண்டு வந்து என் பிள்ளைய சேர்த்து வச்சிருக்கா. இதுல எனக்கு ஏதோ சந்தேகமா தான் இருக்கு. என் பிள்ளை பொழைப்பாளோ பிழைக்க மாட்டாளோன்னு எனக்கு இப்ப பயம் வந்துட்டு. முதல்ல இந்த ஹாஸ்பிடல் வந்து பிள்ளைய கூட்டிட்டு போலாம் வாங்க, அப்பதான் நம்ம பிள்ளை பொழைப்பா.
உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது ராசாத்தி. ஒரு டாக்டர் தப்பான ட்ரீட்மெண்ட் பாப்பாவளோ?
டாக்டர் பார்க்க மாட்டாங்க, ஆனா அவ மருமகன் பாப்பா அவளுக்காக. அதுக்கு தான் சொல்லியே வேற ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போவாங்க நம்ம பிள்ளைய.
புள்ள கண்ணு முழிக்கட்டா அப்பயே உனக்கே எல்லாம் உண்மையே தெரியும். உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது.
ஆமா, என்னைய மட்டும் தான் திருத்த முடியாது, இவையெல்லாம் திருந்திட்டாவ. பிள்ளைக்கு இப்படி இருக்கே அந்த அக்கறையே இல்ல கொஞ்சம் கூட. அவளை பார்க்க ஓடியாவ பாரு. என் பிள்ளை கண்ணு முழிச்சு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகுதான் எல்லாருக்கும் இருக்கு. அவளை அடிக்கதான் நான் ஆள் அனுப்புனேன். பார்த்தா என் பிள்ளை அடிபட்டு ஹாஸ்பிடல்ல வந்து படுத்து கிடக்கா. என்ன நடந்துச்சுனே புரியலையே. நான் ஆள் செட் பண்ண மாதிரி அவளும் ஆள் செட் பண்ணிட்டாலோ? தைரியம் இருந்தா என்னைய அடிச்சிருக்கணும். அது என்ன என் பிள்ளைய அடிக்கிறது? சும்மா விட மாட்டேன் அவளை. என் பிள்ளைக்கு மட்டும் சரியாகட்டும், அதுக்கு பிறகுதான் இருக்கு. எல்லாரையும் ஜெயில கொண்டு போய் வைக்கிறேன்.
மீனா, என்னாச்சு மீனா? எப்படி பிரியங்காக்கு இப்படி ஆச்சு?
ஏங்க அதான் சொன்னேன்ல, யாரோ அடிச்சிட்டாங்கன்னு பிரியங்கா வந்தா. எனக்கு போய் பாக்குறதுக்கெல்லாம் தோணவே இல்லைங்க. அவளை எப்படியாவது காப்பாத்தணும்னு தான் தோணுச்சு. அதனால பதட்டத்துல ஆட்டோ பிடிச்சு கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டேன். யாருக்கும் ஃபோன் பண்ணணும்னு தோணவே இல்லை.
சரி மீனு, யார் அடிச்சிருப்பா பிரியங்காவ? அதுவும் இந்த அளவுக்கு போட்டு அடிச்சிருக்காவ? ராசாத்தி சொல்ற மாதிரி அவளுக்கு விரோதியெல்லாம் யாருமே கிடையாது. அதுவும் இந்த அளவுக்கு அடிக்கிற அளவுக்கு.
தெரியலங்க எனக்கு யார் அடிச்சா யார் இப்படி பண்ணான்னு போய் பாக்குறதுக்கே தோணல. எனக்கு தோணதெல்லாம் எப்படியாவது அவளை காப்பாத்தணும், ஹாஸ்பிட்டல்ல கூட்டு வந்து சேர்க்கணும்னு தான் தோணுச்சு. அதான் உடனே கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டேன். நல்ல வேளை அவ நம்ம வீட்டுக்கு வந்தா. நானும் வீட்டுல இருந்ததுனால எப்படியோ கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டேன். லேட்டா இருந்தா ஏதாவது ஒண்ணு பிரச்சனையா இருக்கும்னு மருமகன் சொன்னாவங்க.
ஆமா மீனு, எங்ககிட்டயும் சொன்னாரு. ஆனா இந்த அளவுக்கு அடிக்கிற அளவுக்கு யார் அவளுக்கு விரோதி இருக்கான்னு எனக்கு புரியவே இல்லையே.
ஏங்க ஒருவேளை திருட வந்திருப்பானோ?
திருட வந்திருந்தா அடிச்சு போட்டு நகையெல்லாம் எடுத்துட்டு போயிருக்கணும்ல. அந்த மாதிரி எடுத்துட்டு போனான்னு ராசாத்தி எதுவுமே சொல்லவே இல்லையே.
ஏங்க பிள்ளைய காணோன்னு ராசாத்தி அக்கா எதையும் கவனிச்சிருக்க மாட்டாவளா இருக்கும். நான் நினைக்கிறேன் அவன் திருட தான் வந்திருப்பான்னு நினைக்கிறேன். அதான் பிள்ளைய பார்த்த உடனே அடிச்சுட்டு எதையாவது திருடிட்டு போயிருப்பான், இல்ல பயந்து ஓடுனாலும் ஓடி இருப்பான்.
என்னன்னு தெரியலையே மீனு. பிள்ளை முழிக்கிட்டோம், போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம்.
ம் சரிங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க.
நீ காணாம போயிட்டா நானும் உங்க அண்ணன் ரொம்ப பயந்துட்டோம் மீனு.
ஏங்க நான் எப்படிங்க காணாம போவேன்?
மீனு வீடு திறந்து கிடக்கு, சாத்த கூட இல்ல, அப்படியே விட்டுட்டு வந்திருக்கா. போனை எடுத்துட்டு போகல, எங்ககிட்ட எதுவுமே சொல்லவும் இல்ல. ஊர் முழுக்க சுத்தி சுத்தி தேடி பார்த்தா எங்கேயுமே நீ இல்ல, கோயில்லயே இல்ல. தெரிஞ்ச வீட்டுக்கெல்லாம் போன் போட்டு கேட்டாச்சு, எங்கேயுமே இல்ல. நாங்க வேற என்ன நினைக்கிறது? உன்னை யாரும் ஏதோ செஞ்சுட்டாவளோ இல்ல நீ எங்கேயோ போயிட்டியோன்னு நாங்க ரொம்ப பயந்துட்டோம். உங்க அண்ணன் ராசாத்தி தான் ஆள் வச்சு கடத்திருப்பான்லாம் சொன்னாவ. எனக்கும் அப்படிதான் தோணிட்டு மீனு.
ஏங்க ஏங்க அப்படிலாம் நினைக்கிறிய? ராசாத்தி அக்காவே பாவம், பிள்ளைக்கு இப்படி ஆயிட்டேங்கிற பதட்டத்துல இருக்காவ. அவி எப்படிங்க அப்படிலாம் செய்வாவ?
இல்ல மீனு, நீ காணோம்ல, அதனால நாங்க அப்படி நினைச்சிட்டோம். இப்பதானே என்ன நடந்திருக்குன்னே தெரியுது. அது மட்டும் இல்ல, பிரியங்காவையும் காணோம்னு உடனே இன்னும் பயம் வந்துட்டு. நல்லவேளை ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்திருக்கீங்க. சரி மீனு, முதல்ல உங்க அண்ணனுக்கு போன் போட்டு ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். உங்க அண்ணன் தான் ரொம்ப பயந்துட்டாவ.
எதுக்குங்க எங்க அண்ணனுக்கு சொன்னீங்க?
வேற என்ன பண்றது மீனு, நீ வீட்டுல இல்ல, நான் வேற யார்கிட்ட கேட்பேன்? அதான் பிள்ளைக்கு போன் போட்டு கேட்டேன், அப்புறம் உங்க அண்ணனுக்கு போன் போட்டு கேட்டேன்.
பிள்ளை டீமா கேட்டியே?
ஆமா மீனு.
சரி, முதல்ல எங்க அண்ணனுக்கு போன் போட்டு நான் இங்கதான் இருக்கேன்னு சொல்லுங்க. அதுக்கு பிறகு பிள்ளைகிட்ட சொல்லுங்க.
ஆ சரி மீனு, இது போடி.
பாவம் எங்க அண்ணன் என்னை காணும் ரொம்ப பயந்து போயிருப்பான்.
ஆமா மீனு, ரொம்ப பயந்துட்டாரு. ஹலோ மச்சான், மாப்பிள்ள, நாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போயிட்டு இருக்கோம், நீங்க அங்க வந்துருங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு அங்கெல்லாம் போக வேண்டாம் மச்சான். ஏன் மாப்பிள்ள, என் தங்கச்சியை கண்டுபிடிக்கணும்ல? மச்சான், உங்க தங்கச்சி இங்கதான் இருக்கா. பிரியங்காவை சேர்த்திருக்க அதே ஹாஸ்பிட்டல்ல தான் மீனாவும் இருக்கா மச்சான். என்ன சொல்றீங்க மாப்பிள்ள? ஆமா மச்சான், நம்ம மைனா புருஷன் விஜய் இருக்கார்ல, அவர் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கா. என் தங்கச்சிக்கு என்னாச்சு மாப்பிள்ள? ஒன்னும் ஆகல மச்சான், பதட்டப்படாதங்க. பிரியங்காவை யாரோ அடிச்சுட்டாங்களாம். மீனா தான் கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கா. மீனாக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை மச்சான், பிரியங்காக்கு தான் கையை காலும் உடம்புன்னு நிறைய அடிபட்டு இருக்கு. ஐயோ, என்ன சொல்றீங்க மாப்பிள்ள? யாரு பிரியங்காவை அப்படி அடிச்சது? அதான் தெரியல மச்சான். சரி மாப்பிள்ள இருங்க, நான் உடனே இப்ப புறப்பட்டு அங்க வாரேன். ஆ சரி மச்சான்.
ஏங்க எங்க அண்ணன் என்ன சொன்னா?
கொஞ்சம் லேட்டா இருந்தா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உன்னை காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாரு உங்க அண்ணன்.
ஐயோ.
ஆமா மீனு, நல்லவேளை இங்க இருக்கான்னு சொல்லிட்டேன், வாரேன்னு சொல்லியிருக்காரு.
ம் சரிங்க.
பிரியங்காவை யார் மீனு இப்படி அடிச்சிருப்பா?
தெரியலையேங்க.
முதல்ல போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். பிரியங்காவை யார் இப்படி அடிச்சதுன்னு தெரிஞ்சுக்கிடணும்.